நீங்கள் எப்பொழுதும் உலக ஆசைகளுக்காக போராடிக் கொண்டே இருந்து அதுவே சுகம் என்ற மயக்கத்தில் இருப்பீர்களானால் உங்களுக்கு எப்பொழுதும் நான் கிடைக்காமலே போவேன். உலக இன்பங்களின் பால் அதிகளவு ஆசை கொண்டு விளங்கினால் என் நற்போதனையை எப்பொழுது நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்? தேகம் இந்திரியங்கள் சக்தி இழந்து முதுமை அடைந்த பொழுது மரணத்தின் முன் உதவியற்ற நிலையில் நிற்பதை தவிர வேறு வழி இல்லை. அப்பொழுது மட்டும் என்ன செய்ய முடியும்? மீண்டும் பிறப்பது துக்கப்படுவதுதான். அந்த அவல நிலையிலிருந்து உங்களை காப்பாற்ற பல வழிகளிலும் நான் முயற்சி செய்கின்றேன். இருப்பினும் யாரும் என் சொற்களை கேட்பதில்லை. தேவையான பொழுது மட்டும் அழைத்தால் அல்லாஹ் வருவாரா? இன்றைய நாள் இந்த நிமிடம் உங்கள் கையில் இருக்கின்றது. நான் சொல்வதை கேளுங்கள். என் லீலைகளை நன்றாக மனதில் இருத்துங்கள். அவற்றை ஆழமாக சிந்தியுங்கள். அப்பொழுது நீங்கள் அடையும் ஆனந்தத்தையும் இப்பொழுது நீங்கள் அனுபவிக்கும் சுகத்தையும் சீர்தூக்கி பாருங்கள். என் வார்த்தைகளில் உள்ளவற்றையும் அவற்றின் உட்பொருளையும் அப்பொழுது நீங்கள் அறிய முடியும். என் நினைப்பை மிஞ்சிய பரமானந்தம் என்ன இருக்க முடியும்? எங்கே இருக்கும்? நீங்கள் செய்யும் தொழிலுக்கு என் நினைவு தடையாக இருக்காது. உங்களுக்கு எவ்வளவோ உதவியாக இருக்கும். நான் உங்களுக்கு உதவி செய்பவனாக இருப்பேன். நாளை உண்டு என்ற மயக்கம் வேண்டாம்.